Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துதல் உங்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துகிறேன். இன்று ஏசப்பா நம்மோடு என்ன பேசுகிறார் என்று நாம் பார்க்க போகிறோம். ஏசாயா பதினான்காம் அதிகாரம் மூன்றாம் வசனம், கர்த்தர் உன் துக்கத்தையும் உன் தத்தளிப்பையும் நீக்கி உன்னை இளைப்பாற பண்ணும் காலத்திலே. பிரியமான தேவச்சனமே, விசுவாசத்துல வாழ்ந்து கொண்டு தத்தளிப்பையோடு கலக்கத்தோடு துக்கத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளை ஆண்டவர் இன்று உங்களை பார்த்து சொல்றார், உன்னுடைய தத்தளிப்பை நான் ஆசீர்வாதமாய் மாற்றப் போகிறேன். உன்னுடைய துக்கத்தை நான் ஆசீர்வாதமாய் மாற்றப் போகிறேன். உன் துக்க நாட்கள் முடிந்து போகும், உன்னை நான் ஆசீர்வதிக்க போகிறேன் என்று கலக்கத்தோடு துக்கத்தோடு தத்தளிப்பு, நான் என்ன செய்வேன் ஏது செய்வேன் என்று கலங்கியிருக்கிற தேவ பிள்ளைகளை உன்னுடைய தத்தளிப்பை கர்த்தர் ஆசீர்வதிக்க போகிறார். ஒரு குடத்துல தண்ணி அதிகமா இருக்கும் பொழுது அது தத்தளிப்பு ஆகாது, அது குறைவா இருக்கும் பொழுது அங்கும் இங்கும் அலமோதுகிற அதை போல இன்றைக்கு தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில என்ன செய்ய வேண்டும் ஏது செய்ய வேண்டும் என்று தத்தளித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கர்த்தர் தத்தளிப்பை ஆசீர்வாதமாய் மாற்றப் போகிறார். உங்களுடைய குறைகளை எல்லாம் ஆண்டவர் நிறைவேற்ற ஆண்டவர் இன்று வல்லவராயிருக்கிறார். விசுவாசத்தோடு காத்து கொண்டிருங்க, விசுவாசத்தோடு ஜெபத்துல நீங்க உறுதியாயிருங்க. உங்களுடைய துக்க நாட்கள் முடிந்து போக உங்களுடைய தத்தளிப்பு கர்த்தர் நீக்கி போடுவேன் என்று ஆசீர்வாதத்தை கர்த்தர் வைத்திருக்கிறவராயிருக்கிறார். அந்த நாள்ல நீங்கள் சாட்சி கொடுப்பீங்க. இன்னும் சீக்கிரத்துல நீங்க சாட்சி கொடுக்க கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க இயேசு வல்லவராயிருக்கிறார். உங்களுடைய தத்தளிப்பு முடிந்து போனது என்று விசுவாசிங்க. உங்களுடைய துக்க நாட்கள் முடிந்து போனது என்று விசுவாசிங்க. கர்த்தர் உங்களோடு இருந்து ஆசீர்வதித்து உங்களுடைய துக்கத்தையும் உங்களுடைய தத்தளிப்பையும் ஆண்டவர் நிறைவேற்றி ஆசீர்வதிக்க இயேசு வல்லவராயிருக்கிறார். விசுவாசிங்க. நாம் ஜெபிக்கலாம். நல்ல பிதாவே, அருமையான இந்த நல்ல வேளைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா பிதாவே, அன்பான தேவன் நீங்க அப்பா. துக்க நாட்களும் தத்தளிப்பும் இப்பொழுது அன்றுரே நீக்கி போடுவேன் என்று நீங்கள் வாக்கு கொடுத்திருக்கிறீங்க இயேசப்பா. அன்றுரே எத்தனை உம்முடைய பிள்ளைகள் அப்பா, நான் என்ன செய்வேன் ஏது செய்வேன், என் திருமணம், என் பிள்ளைக்கு திருமணம், நான் என்ன செய்வேன் ஏது செய்வேன் என்று அப்பா அநேக தேவைகளுக்காக, குடும்பத்துல சமாதானம் இல்லாததற்காக ஆண்டவரே ஒவ்வொரு தத்தளிப்பும் நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பதற்காய் ஆண்டவரே அந்த தத்தளிப்புகளிலிருந்து ஒரு விடுதலை நீங்க கொடுப்பதற்காய் ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே ராஜா. உம்முடைய வாழ்க்கையில அப்பா, உம்முடைய பிள்ளையுடைய வாழ்க்கையில இருக்கிற எல்லாம் தத்தளிப்பும் துயரமும் துக்கமும் கவலையும் மறைந்து போகட்டும் ஆண்டவரே. அப்படியா என் தேவனாகிய கர்த்தர் ஆண்டவரே அந்த தத்தளிப்பை நீங்கள் மாற்றுவதற்காய் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அந்த துக்க நாட்களை நீங்கள் ஆசீர்வதிக்க போவதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே அப்பா. கண்ணீரோடு போராடிட்டு கொண்டிருக்கிற ஒவ்வொரு தத்தளிப்பும் இயேசுவின் நாமத்தினால் இப்பொழுது விடுதலை உண்டாகட்டும் அப்பா. ஆண்டவரே தத்தளிப்பான பாத்திரங்களை நிரப்புங்க இயேசுவே ஆண்டவரே. எல்லாம் பாத்திரங்களை நிரப்பி ஆசீர்வதித்து கண்ணீரை துடைத்து உம்முடைய பிள்ளைகளை இந்த நிமிஷமே உயர்த்துவதற்காய் நன்றி செலுத்துகிறேன் கர்த்தாவே. இதை பார்த்து கேட்டு விசுவாசிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறப்பா. எல்லாம் தத்தளிப்பும் நீங்கள் ஆசீர்வாதமாய் மாற்றினதற்காய் ஸ்தோத்திரம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். விசுவாசிங்க, உங்களுடைய துக்கமும் உங்களுடைய தத்தளிப்பும் கர்த்தர் நீக்கி போடுகிற இயேசு வல்லவராயிருக்கிறார். Jesus with you, Jesus loves you, God bless you.